மோடிக்கு எதிராக கிரிமினல் வழக்கு தொடரப்போகிறேன் என பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சாமி அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மோடி கணக்கு சொல்லணும். அதாவது இந்தியாவில் தேர்தல் செலவுக்காக அமெரிக்கா கிட்ட இருந்து மோடி பணம் வாங்கி இருக்கிறாரா, இதை இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்துக்கும் மக்களுக்கும் மோடி விளக்கம் கொடுக்கல அப்படின்னா உடனடியாக வழக்கு தொடுத்து மோடிக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுப்பதற்கான வேலைகளை நான் செய்வேன் என அறைகூவல் விடுத்திருக்கிறார் சுப்பிரமணிய சாமி. யூஎஸ்ல இருந்து ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் ஆகியோர் கொளுத்தி போட்டிருக்கக்கூடிய வெடி என்பது இப்போது பாஜகவுக்கு எதிராக, குறிப்பாக மோடியினுடைய தலையில் வெடித்திருக்கிறது. என் நண்பர் மோடிக்காக தான் நான் அந்த பணத்தை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு ட்ரம்ப் மோடியினுடைய பெயரையே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் என்கிற செய்தி மிகப்பெரிய அளவுக்கு தேசிய மட்டுமல்ல சர்வதேச செய்தியாக மாறி இருக்கிறது. மோடிக்கு தேர்தல் செலவுக்காக 200 கோடியை ட்ரம்ப் கொடுத்தாரா, என்னங்க சொல்றீங்க அப்படிங்கிற கேள்விகள் ஒரு புறம். இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சர்வதேச அவமானத்தை மோடி அரசு வாங்கி கொடுத்திருக்கிறதுன்னு சுப்பிரமணிய சாமி போன்ற RSS காரர்களே கிளம்பி இருக்கிறார்கள். என்ன நடந்தது? ராகுல் காந்தி அவர்கள் உள்ளிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இதுல வெளிப்படையான விசாரணை நடக்கணும்னு ஒரு பக்கம் பிரச்சனைகளை எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. டாக்டர் சுப்பிரமணியன் சாமி அவர்களுடைய ட்வீட்ல இருந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா நான் மோடியை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவர் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன புதுசு அப்படின்னா, அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய ட்வீட் இன்றைக்கு பதிவிட்டிருக்கக்கூடியது நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலே அவர் தான் அதை பற்ற வச்சது. முதல் ட்வீட்டை நம்ம பார்க்குறோம். Modi has to explain in Parliament and Election Commission why he accepted $21 million from President Trump. If it was for 2019 election, was it declared to CEC after itemizing it and amounts அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாரு. மோடி இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் இங்க சொல்லணும், எதுக்காக ட்ரம்ப் கிட்ட இருந்து 200 கோடி ரூபாய் நீங்க எலெக்ஷன் செலவுக்கு வாங்குனீங்க அப்படிங்கிறத தெரிவிக்கணும். இதுல வந்து அந்த பணத்தை அங்கேருந்து வாங்கி அந்த டாலரை நீங்க இந்தியன் கரன்சியா மாற்றி பிஜேபிக்கு தான் செலவு பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, சேர்த்த பிறகு அந்த கணக்கை கொடுத்தீங்களா இல்லை வந்து கள்ளப்பணமா? இது கிட்டத்தட்ட ஏதோ ஹவாலா ஏஜென்ட் ரேஞ்சுக்கு சுப்பிரமணிய சாமி கேட்டிருக்காரு. அதுக்கு அடுத்தது தான் நானே வருவேங்கிற அந்த tweet. If Modi does not make a statement denying receiving $21 million and sending a notice of defamation to US President Trump, then I, in public interest, will send a show cause notice to Modi and file a criminal case in court அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். அதாவது அவர் இப்போ என்ன சொல்றாரு, ஒன்று மோடி ட்ரம்ப் மேலே கேஸ் போடணும், கேஸ் போட்டு இதை பார் என்னுடைய புகழுக்கு நீ கலக வேலை வச்சுட்ட, இதெல்லாம் நல்ல ஏற்கனவே நடக்கிறதா, மோடி ட்ரம்ப் மேலே கேஸ் போடணும், இல்லைன்னா மோடி மேலே நான் கேஸ் போடுவேன் அப்படிங்கிறதான் அவருடையது. உங்களை அதாவது ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, உன்கிட்ட தான் பணம் கொடுத்தேன்னு இருக்காரு. அப்போ பணம் வாங்கலை, அது பொய்ன்னு நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டு சும்மா விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் போகிற போக்கில் இல்லை இல்லை அவர் ஏதாவது நினச்சிட்டு பேசியிருப்பாரு, நான் இல்லைன்னு கூட சொல்லலாம்.
வழக்கு போடணும். வழக்கு போட்டால் வாங்கினேன் இல்லைங்கிற ஆதாரத்தை கொடுக்கணும். அப்போ நீங்கள் ட்ரம்ப் மேலே போடுறீங்களா, நான் உங்கள் மேலே போடுவேன். ஷோகாஸ் நோட்டீஸ்னால் நீங்கள் உடனடியாக வந்து சந்திக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் ஆஜராகணுங்கிற. அவர் ஆக்சுவலாக நானே ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவாங்கிறாரு. இவர் கோர்ட்டாக எப்படி அவர் அனுப்புவாருங்கிறது தனி கேள்வி. அதை விட மிக முக்கியமானது கிரிமினல் கேஸை கோர்ட்டில் மோடியின் மீது நான் தொடுப்பேன் அப்படிங்கிறது அந்த ரெண்டு ட்வீட்டை தான் இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்குள்ளேயே மிகப்பெரிய புகைச்சலை கிளப்பி இருக்கிறது. ஸோ இதில் ஆக்சுவலாக பேக் எண்டில் என்ன நடந்துச்சு, எலான் மஸ்கும் ட்ரம்ப்பும் சேர்ந்து ஏன் இந்த வெடியை பற்ற வச்சாங்க அப்படிங்கிற ஒரு பேக் ட்ராக் ரெக்கார்டை நம்ம பார்க்கலாம். இந்த ஒயரில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Trump now says USAID's $21 million for voter turn out in India given to my friend Modi அப்படிங்கிறது தான் டைட்டிலில் பார்க்குறோம். மோடியும் ட்ரம்ப்பும் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ அதில் டிஸ்பிளே ஆகுது, நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன சொல்லியிருக்காரு மோடி சொல்லியிருக்கார், நான் என்னுடைய நண்பர் மோடிக்காக தான் இந்த பணத்தை எடுத்து கொடுத்துருக்கேன். அதாவது அமெரிக்க மதிப்பில் சுமார் 200 கோடி ரூபா பணத்தை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கார். இப்போ இது என்ன, இது ஏது, எதனால் என்ன அப்படிங்கிற பேக் எண்டுக்குள்ளே இப்போ நம்ம போவோம். அதாவது என்ன பண்ணுறாரு, இப்போ ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு அவர் ஒரு விஷயம் பண்ணுறாரு. எலான் மஸ்க் கிட்ட சில துறைகளை முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்கிறார். எலான் மஸ்க் உள்ள நுழைஞ்சது என்ன பண்ணுறாரு, முதல்ல ஏற்கனவே எக்கச்சக்க செலவை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை காலி பண்ணணும்னு டிஓஜி அப்படிங்கிற அவங்களுடைய அமைப்பு, அந்த டிஓஜியினுடைய அமைப்பு என்ன பண்ணுது, பொது வெளியில் ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, தேவையில்லாத செலவுன்னு நம்ம எது எதுக்கெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு அந்த செலவு பட்டியலை வெளியிடுறாங்க. அதில் தான் மோடி மாற்றார். என்ன அப்படின்னா, இப்போ யூஎஸ்ஏ எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுதுன்னு பாருங்களேன், வேற வேற நாடுகளுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம், அதை முதல்ல கட் பண்ணணும்னு எலான் மஸ்க் போட்ட ரிப்போர்ட்டில் தான் வருது. அதாவது என்ன அப்படின்னா, $22 மில்லியன் மால்டோவா அப்படிங்கிற நாட்டில் அங்கே வந்து எலெக்ஷன் நடக்கிறதுக்கு செலவு பண்ணுறோம், எலெக்ஷனில் 100% ஓட்டு போட வைக்கணும்னு. இந்தியாவுக்கு $21 மில்லியன் செலவு பண்ணுறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் $486 மில்லியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் ப்ராசஸிங் பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்தனிங் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக உலகம் முழுக்க பல நாடுகளில் எலெக்ஷன் சரியாக நடக்கணும்னு கிட்டத்தட்ட $500 மில்லியன் நம்ம எதுக்கு நம்ம வீட்டு காசை எடுத்து செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலான் மஸ்கோட இந்த டீம் கண்டுபிடிச்சி ஒரு அறிக்கையாக சப்மிட் பண்ணுது. அப்போ இது அத்தனையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இந்த இத்தனை ஆயிரம் கோடி டாலர் நமக்கு வருவாயாக வரும். அதை வச்சுட்டு நம்ம வேற ஸ்கீம்ஸை யூஸ் பண்ணலாம், நாட்டுக்கு பல திட்டங்களை செயல்படுத்தலாம். எனவே இது அத்தனையும் உடனடியாக நிறுத்த போகிறோம் அப்படின்னு எலான் மஸ்கினுடைய டீம் என்ன பண்ணுது, ட்ரம்ப்புக்கு இவருக்கு அறிக்கை கொடுக்குறாங்க. இமீடியட்டாக அதை அவரும் ஏற்றுக்கிறாரு, அதெல்லாம் வேலைக்காகாது அப்படிங்கிற விஷயங்களை கொண்டு பண்றாரு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவ்வளவு செலவை நம்ம ஏன், அவர் ரொம்ப கேஷுவலாக கேட்குறாரு, யாரோ எங்கேயோ ஜெயிக்கிறதுக்கு நம்ம ஏன் செலவு பண்ணணும் அப்படின்னு ட்ரம்ப்பு சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டே.
அவர் இந்த கமெண்ட்டை கொடுக்குறாரு. வேற சில நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளில் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்கெல்லாம் இவங்க ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? இந்த USAID அப்படிங்கிறது எதனால் கொடுக்கப்பட்டது? இதில் வாங்கினவங்க எவ்வளோ பெரிய லாபியான ஆட்கள் எல்லாம் இருக்காங்க இப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் வரைக்கும் அதில் ஒரு பெரிய லாபி போயிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இப்போ எலான் மஸ்க் இப்படி சொன்ன உடனே என்ன விஷயம் வருது அப்படின்னா இங்கே தான் ஹைலைட் ஆகுது. ஏன்னா பாஜக காரங்க அவசரப்பட்டு அவங்களே போய் உள்ள லாக் ஆயிட்டாங்க. எலான் மஸ்க் இதை சொன்னார் பார்த்தீங்களா, உடனே பிஜேபி கிளம்பிருச்சு. இது வந்து ராகுல் காந்திக்கு தான் அந்த காசு வந்துச்சு. எப்படி எப்படி ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க இவங்க தான் அந்த காசை வெளிநாட்டில் வாங்கிட்டு இங்கே வேலை பார்த்தாங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், இந்திய தேர்தலில் தலையிடுறதுக்கு பல அந்நிய சக்திகள் முயற்சி பண்ணுது. அந்த மாதிரி இப்போ பலர்லாம் ஒரு 2-3 வருஷம் இருக்கும். அந்த சமயத்தில் இந்த பிஜேபி இல்லை வலதுசாரிகள் சிலர்லாம் ஓப்பன் டிபேட்டில் கத்திக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்து ரஷ்யாவில் காசு வாங்குறீங்க, நீங்கள் சீனாவில் காசு வாங்குறீங்க, நீங்கள் மொசாட் ஏஜென்ட்டு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் உளவாளி, இது கட்சி நடத்துகிற கட்சி தலைவர்களே பாகிஸ்தான் ஆதரவு கட்சி, சீனாட்ட காசு வாங்கிட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு டிபேட்டில் கத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த $21 மில்லியன் சுமார் 200 கோடி எலெக்ஷனுக்கு கொடுத்தா உடனே காங்கிரஸ் தான் அந்த காசை வாங்கிருச்சு, இவங்க தான் இந்த நாட்டுக்கு சதி செய்யக்கூடிய துரோகிகள்னு பிஜேபி பேசிக்கிட்டே இருந்துச்சு பாருங்க. டக்குன்னு கட் பண்ணா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்மிருதி இராணி டக்குன்னு உள்ள வந்துட்டாங்க. அவங்க எப்படி மாட்டினாங்க அப்படின்னா 2013, அதாவது மோடி கவர்மெண்ட்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து இதே USAID ஒரு ஹெல்த் சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ல அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க அவங்களுடைய கடந்த கால ட்வீட்ல போட்டிருக்காங்க, நான் வந்து USAID ப்ராஜெக்ட்ல குழந்தைகளுக்காக அவங்களுடைய ஊட்டச்சத்து தொடர்பான ப்ராஜெக்ட்ல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு. இவங்க USAID அமெரிக்க கைக்கூலினதோ, அப்போ ஸ்மிருதி இராணி அமெரிக்க கைக்கூலியா இருந்தாங்களா மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அப்படின்னு எல்லாரும் கேள்வி எடுத்து போட்டாங்க. ஒரு 2 நாள் இது ஓடிக்கிட்டு இருந்துச்சு பாருங்க. மூணாவது நாள் ட்ரம்ப் நான் மோடி கிட்ட தான் காசை கொடுத்தேன்னு மோடியினுடைய பெயரை சொல்லி அடுத்த பேட்டியில போட்டு உடைத்து விட்டார். சங்கிகள் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம எக்கு தப்பா மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவர் அங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அதை எடுக்கும் பொழுது அந்த பேட்டியிலே அவர் அதை சொல்றாரு, மோடிங்கிற பெயரை குறிப்பிட்டு என்னுடைய நண்பர் மோடிக்கு தான் நான் இந்த காசை கொடுத்தேன்னு உடைச்சிட்டார். அதாவது அவர் சொல்ல கிளைம் பண்ணக்கூடியது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் அது பாஸ் ஆச்சுங்கிறாரு. இப்போ என்ன அப்படின்னா அப்படி எதுவும் வாங்கினதாக தேர்தல் ஆணையம் எங்கேயுமே சொல்லலை. இப்போ தேர்தலை 100% நடத்தணும், எல்லாரும் போய் எலெக்ஷனில் ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது காசு கொடுக்கணும்னா ட்ரம்ப் அதையில நக்கலாக ஒரு கலாய்ச்சிட்டு கேட்குறாரு, அமெரிக்காவில் கூட தாங்க பல பேர் ஓட்டு போடுறது இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேரையும் நான் ஓட்டு போட வைக்கணும்னு நினச்சி அந்த காசை நான் முதல்ல எனக்கு செலவு பண்ணிக்கிறேன், அப்புறம் ஏதாவது ஒரு நாட்டில் கம்மியாக இருக்குது போது வரதுங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அடிப்படையில் அது தேவையே இல்லைல்ல அப்படின்னு ட்ரம்ப்பு ரொம்ப நக்கலாக அதை கேள்வியாகவும் கேட்குறாரு. ஸோ இப்போ இந்த இடம் தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. நேரடியாக மோடியிடம் நான் பணம் கொடுத்தேன் என்று சொன்னால் அந்த 200 கோடி மோடியினுடைய சொந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்ததா?
அல்லது இது பாஜகவுக்கு கொடுக்கப்பட்டதா, தேர்தல் ஆணையத்துக்கு இந்த கணக்கு தெரியுமான்னு எல்லாரும் இப்போ வளர்ச்சிக்கிட்டு மோடியை லாக் பண்ணக்கூடிய இடத்துக்கு வராங்க. அப்போசிஷன், அதாவது குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, சமாஜ்வாதி பார்ட்டி மற்றவர்கள் எல்லாம் முக்கியமாக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அது opposition has called for an investigation into this allegation by Trump despite terming it as a typical nonsense of the US president அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதாவது உடனடியாக இதில் காங்கிரஸ், குறிப்பாக திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு உடனடியாகவே ஒரு ட்வீட் போட்டு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறார். USAID is very much in the news these days. It was set up on November 3, 1961. Claims made by US president are typically nonsensical to say to the least. Even so, the government of India should at least bring out a white paper at the earliest detailing USAID support to both governmental and non-governmental institution in India over the decades அப்படிங்கிறத காங்கிரஸ் வலியுறுத்துகிறது. அதாவது ஒரு நாட்டு தேர்தலே நாங்கள் தான் நடத்துகிறோம் அப்படின்னு பேசினா, இந்தியா வந்து இன்னொரு நாட்டுக்கிட்ட காசு வாங்கி நடத்தக்கூடிய அளவுக்கு தேர்தலில் இருக்குங்கிறத எங்களை கேட்டால் நாங்கள் நான்சென்ஸ்ன்னு சொல்லுவோம். எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்திருக்கோம், எங்கள் நாட்டை எப்படி பார்த்துக்கோங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் சொன்ன குற்றச்சாட்டில் உயிர் இருக்கு. ஏன்னா மோடி அரசு இதில் வாய் திறக்க மாட்டேங்குது. அவர் பணத்தை கொடுத்தாரு அப்படின்னா அந்த 200 கோடி யாருக்கு போச்சு, எந்த கவர்மெண்ட்டு, நான் கவர்மெண்ட், என்ஜிஓனா அப்புறம் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஏ என்ஜிஓ வச்சிருக்காங்க. நீங்கள் திடீர்னு பார்த்தா ஒரு திங்க் டேங்கும்பாங்க, யாருன்னு பார்த்தா அஜித் தோவல் பையன் ஒன்று நடத்திக்கிட்டு இருப்பாரு. இப்படி பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திங்க் டேங்க் நடத்துவாங்க, என்ஜிஓஸாக வச்சிருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு கேங்குக்கு போயிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இவங்க உள்ள என்ன வேலை பார்த்தாங்க, வாக்காளர்கள்ட்ட போய் மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்களா, அதாவது அமெரிக்காவில் காசை வாங்கிட்டு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒயிட் பேப்பர், வெள்ளை அறிக்கை வெளியிட்டு வரணும், விரிவான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பதிவில் தெரிவிச்சிருக்காரு. ஸோ முதல்ல ஆரம்பத்தில் என்ன பண்ணுறாங்க, இது வந்து எம்இ நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இருக்காரு, அவர் தான் அமைச்சராக இருக்கார். அவங்க தரப்புலேருந்து முதல்ல ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ரந்தீர் ஜெய்ஸ்வால் என்ன சொல்றாரு, that the government was aware of information that has been put out by certain US administration regarding certain USAID activities and funding அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதாவது இதில் என்ன அப்படின்னா, அரசு இப்படி ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்கிறது அரசுக்கு தெரியும், ஆனால் அதில் வந்து இப்போதைக்கு கருத்து தெரிவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டுட்டு, இந்தியன் அஃபேர்ஸ்குள்ளே நாங்கள் வெளியிலேருந்து பணம் கொடுத்து நடத்துகிறோங்கிறதே ரொம்ப மோசமான ஒரு கருத்தாக இருக்கிறது. அதனால் இதில் ரொம்ப ப்ரீமெச்சூர், இமீடியட்டாக பொது வெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பது சரியாக இருக்காது, நாங்கள் வெளியுறவுத்துறையின் சார்பாக மற்ற ஏஜென்சிஸும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. மோடி அரசுல இருந்து இது வரைக்கும் வாயை திறக்கல, ரொம்ப அமைதியாக நம்ம பணம் வாங்கினோமா இல்லையா, யாருக்கு போச்சு, எது குறித்தும் இல்லாமல் அவர் அங்கங்கே போய்கிட்டு வந்துக்கிட்டு ஈவெண்ட்டை நடத்திக்கிட்டு ஜாலியாக இருக்கார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பல கொஷின்ஸ் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஆனால் அதை பற்றின கேள்வியை வெளியுறவுத்துறை அமைச்சகம் அது குறித்துக்கு நான் கருத்து தெரிவிக்க முடியாது அப்படிங்கிறதுல தான் தெளிவாக இருக்குது. ஆரம்பத்தில் என்ன பண்ணுறாங்க, பிஜேபி ரிலைட் ஆன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நடுவில் சில ஊடகங்கள் இங்கே இருக்கிறவங்க வெளிப்படையாக நகர்த்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து காங்கிரஸ் தான் காசு வாங்கிருச்சு, இந்தியா கூட்டணி தான் காசு வாங்குச்சுன்னு எழுதுறதுக்கு பிளான்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை சில ஊடகங்கள் மூலமாக பாஜக தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா அமெரிக்காவில் காசு வாங்கிட்டேன்னா இவங்களுக்கு அந்த ஜார்ஜ் சோரஸ்ங்கிறவர் ரொம்ப ஏதாவது ஒன்றுனா ஜார்ஜ் சோரஸ் அவங்க பாட்டு கத்திக்கிட்டு இருப்பாங்க. பார்லிமெண்ட்டில் மோடி இந்த மாதிரி மணிப்பூர் எரியுதுன்னு இவங்க போய் பிரச்சனை பண்ணி கத்திக்கிட்டு இருந்தால் அவங்க எந்திரிச்சு கும்பலாக 10 பேர் ஜார்ஜ் சோரஸ்கிடம் பணம் வாங்கியதா காங்கிரஸ், ஜார்ஜ் சோரஸ் தான் அதானியை இது பண்ணுறாரு, அதானிங்கிற பேர் அவங்க அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அப்படியான இடம்லாம் கிடையாதா, அது அந்த லிங்கோட பண்ணிடலான்னு இவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ட்ரம்ப் பேரை சொல்லி போட்டு நடு ரோட்டில் பூசணிக்காயை உடச்சி மொத்தமாக திருஷ்டியை கழிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. Donald Trump said today that I have given $21 million to my friend Narendra Modi to increase voter turnout, but after Trump statement there is silence all around. Trump பேசிய பிறகு இது வரைக்கும் கத்திக்கிட்டு இருந்த எல்லாம் அமைதியாக இருக்காங்கிறது தான். Where did these $21 million go? Because Trump statement has proved that he has given $21 million to Modi to influence the election and increase vote percentage அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. காங்கிரசினுடைய பவன் கேரா இதுதான் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கா? இந்த கேள்வியை தான் இப்போ மோடி வெளிநாட்டுக்கு கைக்கூலியாக மாறி பணம் வாங்கிட்டு தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணியிருக்காருன்னு காங்கிரஸ் வைக்கக்கூடியது கூட எதிர்கட்சி குற்றச்சாட்டு. உங்கள் கட்சியில் முன்னாள் எம்பியாக இருந்து சுப்பிரமணியன் சாமி எழுப்பியிருக்காருங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. அவர் சொல்லக்கூடியது ஏற்கனவே பல வழக்குகள் அவர் மோடி மேலே தொடுப்பேன்னாரு, பட் பலது தொடுக்காமல் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் போன வாரம் கூட அமித்ஷாவின் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டை வச்சு ராகுல் காந்தியினுடைய குடியுரிமை தொடர்பான வழக்கில் அமித்ஷா உள்துறை அமைச்சகம் அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுது அப்படின்னு ஒரு கடுமையான கண்டன பதிவெல்லாம் வேற அவர் போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அமித்ஷாவுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு ஏற்கனவே ஒரு வழக்கு நம்மகிட்ட இருக்கு. இப்போ மோடியை கொண்டு வருவோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காரா என்கிறது மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு முன்பாகவே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் அவர் செஞ்சிருக்காரு. அதாவது ஆளக்கூடிய பாஜக முதலமைச்சர்களுக்கே தொல்லை கொடுக்கக்கூடியது. இப்போ ஹரியானாவில் சமீபத்தில் 2 மாணவர்கள் ஒரு பல்கலைக்கழகத்தில் உயிரிழந்துட்டாங்க. எப்படிங்கிற இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அதில் உடனடியாக மாநில அரசு தலையிடணும்னு சீஃப் மினிஸ்டருக்கு அவர் கடிதம் எழுதுறாரு. அதில் வேற எதுவும் கோணம் இருக்குமா அப்படின்னு இவர் அவசர அவசரமாக ஹரியானா எலெக்ஷனுக்குள்ளே ஸ்டேட்குள்ளே இவர் ஏன் போறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அங்கே இருக்க அசோகா யூனிவர்சிட்டி தொடர்பாக வளர்ச்சிக்கிட்டு ரெண்டு பக்கம் விரிவான கடிதம் எழுதியிருக்கிறார். Urgent investigation into the tragic and mysterious deaths of 2 students at Ashoka University அப்படிங்கிறத அவர் புஷ் பண்ணுறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா அவங்க கட்சியினுடைய கூட்டணி கட்சி தான் இருக்குது. அங்கே வந்து கோயிலை பூரா கவர்மெண்ட் ஆட்டையை போடுது, அதை மீட்கணும், எது பாஜக அரசிடமிருந்து கோயில்களை மீட்க வேண்டும் என நான் வழக்கு தொடுக்க போகிறேன் இதே சுப்பிரமணிய சாமி. அப்போ தேவேந்திர ஃபட்னாவிஸ் துணை முதலமைச்சராக தான் இருந்தார். அவருக்கு என்ன அப்படின்னா தேவேந்திர ஃபட்னாவிஸ் RSS வளர்ப்பு, அதே போல் அவர் பிராமணரும் கூட. எனவே அவர் என்ன சொல்றார், தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து அதெல்லாம் சரியாயிரும்னு நான் நினைக்கிறேன், பட் அந்த வழக்கை வாபஸ் வாங்குறதுங்கிறது அவர் எப்படி நடந்துக்கிறாருங்கிறத பொறுத்து அப்படின்னு ஒரு விஷயத்தை லைட்டாக நூல் விட்டு பார்த்தாரு. இது ஒரு பக்கம். உத்தரகாண்டில் அங்கே கோயிலினுடைய இப்போ நகையை பூரா திருடிட்டு போயிட்டாங்க, அதை கவர்மெண்ட் மறைக்குதுன்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த மடாதிபதியும் சுப்பிரமணிய சாமியும் சேர்ந்து ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி சீஃப் மினிஸ்டருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எதிராக. ஸோ இப்படியாக வளைச்சு வளைச்சு இந்த மாலை குறி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அது உத்தரப்பிரதேச யோகியை நோக்கி இப்போ அடுத்து நகர்வார்னு நினைக்கிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவேந்திர ஃபட்னாவிஸ் ஆகட்டும் அல்லது புஷ்கர் சிங் தாமி ஆகட்டும், இப்படி அவர் ரவுண்டு கட்டும் போது அமித்ஷாவுக்கான வழக்காக ஒன்று கிடைக்கும் போது அடுத்ததாக மோடிக்கான இந்த விஷயமும் கிடைத்திருக்கிறது. ஏன்னா இப்போ அமெரிக்கா சார்ந்த விஷயங்கள்ல அவர் இப்போ மோடி அவர்கள் போன போதே ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். நீங்கள் போய் அவர்கிட்ட ஒரு பாக்கெட்டில் எலி மாதிரி உட்காந்துட்டு வந்துட்டீங்கன்னு ஒரு அரசியல் ரீதியிலான மோசமான விமர்சனத்தை சுப்பிரமணியன் சாமி வைத்தார். இப்போ வழக்கு போடுவார் அப்படின்னா என்னன்னு வழக்கு போட போகிறார் என்கிற கேள்வி இருக்கிறது. நீங்கள் ட்ரம்ப் மேல எல்லாம் நீங்கள் கேஸ் போடுங்கன்னா எங்கே கேஸ் போடுவீங்க? ட்ரம்ப் அவங்க ஊர்லேயே குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் தண்டனை எல்லாம் நாங்கள் எதுவும் கொடுக்க விரும்பலை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கோர்ட்னா அவர் மதிக்க மாட்டார். நீங்கள் என்விரான்மெண்டல் இதில் இருந்து பல இதில் இருந்து நாங்கள் வெளியேறுறோம்னு அவங்க வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது கேஸ் போட சொல்கிறதுங்கிறதே முதல்ல நகைப்புக்குரியது. ஏன்னா அவங்க அதானி கேஸ்க்கு உதவணும்னு மோடிக்கு ஆல்ரெடி அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ இது திட்டமிட்டு ஒரு நெருக்கடி உருவாக்குற வேலையை சுப்பிரமணியன் சுவாமி செய்கிறாரா? இது நாள் ஆக ஆக மேபி அவரே ஏதாச்சும் அவருடைய சோர்சஸை வச்சு எடுத்து வெளியிட போறாரா? 200 கோடி ரூபாயை மோடிக்கு ட்ரம்ப் கொடுத்தாரா? அதை வைத்து தேர்தலுக்கு செலவு செய்து பாஜக வெவ்வேறு விதமான விஷயங்களுக்கு அதை கருப்பு பணமாக கணக்கில் வரலன்னா பயன்படுத்தி இருக்கிறதா என்கிற மில்லியன் டாலர் கேள்வி அப்படியே இருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது அப்படிங்கிற அப்டேட்ஸோடு நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.